Nayanthara Vignesh Shivan இவங்களுடைய வாடகைத்தாய் விவகாரம் பெரிய சர்ச்சையா உருவான நிலையில, வாடகைத்தாய் யாரு அப்படிங்கிற ஒரு தகவல் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி வைரலாகி வந்துகிட்டு இருக்கு. பல வருடங்களா காதலிச்சு வந்துட்டு இருந்த நயன்தாரா விக்னேஷ் சிவன் கடந்த ஜூன் மாதம் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி விக்னேஷ் சிவன் வந்து எங்களுக்கு ரெட்டை குழந்தைகள் பிறந்திருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல ரொம்பவே மகிழ்ச்சியோட தெரிவிச்சிருந்தாரு. ஒரு பக்கம் வாழ்த்துக்கள் வந்துகிட்டு இருந்தாலும், இன்னொரு பக்கம் திருமணமாகி நாலே மாசத்துல இது எப்படி சாத்தியம்? கண்டிப்பா வாடகை தாய் மூலமா தான் இந்த குழந்தைகள் பிறந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பேச்சுக்கள் எழ ஆரம்பிச்சு பெரும் சர்ச்சையாவே உருவாகிருச்சு. பல கேள்விகள் எழுந்த நிலையில இது குறித்து விசாரணை நடத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசும் முடிவு பண்ணிட்டாங்க. சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து இதுக்காகவே மூன்று பேர் கொண்ட குழு அமைச்சு எந்த மருத்துவமனையில இந்த குழந்தைகள் வந்து பிறந்துச்சு, யார் அந்த வாடகை தாய் அப்படிங்கிற தகவலை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்துல ஏதாவது சட்ட விதிமீறல்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நடவடிக்கை பாயும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. தேவைப்படும் போது நயன்தாரா விக்னேஷ் சிவன் இவங்க ரெண்டு பேரும் விசாரணைக்கு வந்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில விக்னேஷ் சிவன் நயன்தாராவுடைய ரெட்ட குழந்தைகளுடைய வாடகை தாய் யாரு அப்படிங்கிற ஒரு தகவலை வந்து லீக் ஆயிருக்கு. கேரளாவுல இருக்கக்கூடிய நயன்தாராவுடைய உறவினர் ஒருவர் தான் வாடகை தாயா இருந்திருக்காங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டு பேருமே முடிவு பண்ணிட்டு ரெண்டு குடும்பத்திலையுமே பேசி ஓகே சொன்னதுக்கு அப்புறமா தான் வாடகை தாய் மூலமா குழந்தை பெற்றெடுத்திருக்காங்க. வாடகை தாய் சட்டத்தை மீறுபவங்களுக்கு பத்து ஆண்டு வரை சிறை தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விவகாரத்துல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு பயத்துல நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் வீட்டுக்குள்ளேயே அடங்கி இருக்கிறாங்க. அரசு தரப்புல விசாரணை தொடங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு வெளியானதுல இருந்து நயன்தாரா வந்து தன்னோட வீட்டுக்கு வழக்கறிஞர்களை வரவழைச்சி ஆலோசனை கேட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் பரவிக்கிட்டு இருக்கு. இந்த விசாரணை வந்து தொடங்க ஆரம்பிச்சது அப்படின்னா முதல்ல குழந்தைகள் பிறந்த அந்த மருத்துவமனையில வாடகை தாய் மூலமா குழந்தை பிறக்க விண்ணப்பித்தவர்களுடைய பட்டியல் வந்து சரிபார்க்கப்படும். அந்த பட்டியல்ல நயன்தாரா விக்னேஷ் சிவன் இவங்களுடைய பெயர் வந்து கட்டாயம் இருக்கணும். விண்ணப்பிக்கும் போது இது சம்பந்தமான ஆவணங்கள் எல்லாத்தையுமே அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து அவங்க வந்து சப்மிட் பண்ணியிருக்கணும். இந்த விஷயத்துல வாடகை தாய் சட்ட மீறல்கள் ஏதாச்சும் இருந்துச்சு, சட்டவிரோதமா இவங்க ஏதாச்சும் ஒண்ணு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராவுக்கும் பத்து ஆண்டுகள் சிறை தண்டனை கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நயன்தாரா கைதாவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.